ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So உங்கள் எல்லாருக்கும் பார்த்தோன்னா இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இன்ஸ்டியூட் வந்து பார்த்தோன்னா பொங்கலுக்கு அப்புறம் புதிய ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தான் பார்த்தோன்னா இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புதிய ஆன்லைன் வகுப்புகள் ஜனவரி 20க்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா TNUSRB 2025 20 ஜனவரி ஆன்வர்ட்ஸ் முதல் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் எஸ்ஐக்கு மற்றும் பிசிஐ பார்த்தோன்னா நியூ ஆன்லைன் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். Free test batch with books, சரியா? புக்ஸும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட போகிறோம். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா 8000 ரூபாய் ஃபீஸு. 8000 ரூபாய் ஃபீஸு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 50% ஆஃபரில் 4000 ரூபாய் தான் அந்த கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ். என்ன உங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ இந்த கோர்ஸோட ஹைலைட்ஸ் ஃப்ரீ புக்ஸ், புக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஃப்ரீ ஃபிசிக்கல் ஆஃப்டர் எக்ஸாம், சரியா? எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக ஃபிசிக்கலும் கொடுத்துருவோம். ஃப்ரீ புக் பேக் கொஷின்ஸ், சரியா? ஸோ பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ புக் பேக் கொஷின் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃப்ரீ பாக்ஸ் கண்டென்ட், சரியா? எல்லாம் உங்களுக்கு தெரியுமா, டூ you know அப்படின்னு மாதிரி இருக்குல்ல பாக்ஸ் கண்டென்ட், அது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாம் சேர்ந்து ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து online regular batch, written plus physical எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஜஸ்ட்டு 4000 ருபீஸ் தான். 8000 ரூபான்றது மதி இது பண்ணிட்டு 50% ஆஃபரில் 4000 உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ புக்ஸ் வந்து பார்த்தோன்னா கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். புத்தகங்கள் வந்து பார்த்தோன்னா அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா கொரியரில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருவோம். ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஜஸ்ட் 4000 ருபீஸே உங்களுக்கு வந்து கிடைக்குது. தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத மிக குறைந்த விலையில நேரடி வகுப்புகள் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அனுபவிக்கும் ஆசிரியர்கள் நடத்தப்படுகிறது. ஸோ மேக்ஸிமம் கிளாஸ் என்னுடைய மேற்பார்வையில் டேரெக்டாக உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே லைவ் கிளாஸாக தான் இருக்கும். உங்களோட சந்தேகங்கள் உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படும். ஸோ உங்களுக்கு டவுட்டே இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக ஜாயின் பண்ணலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கோ அல்லது 8682985982 அப்படின்ற இந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அப்டேட் தான். ஏன்னா கூடிய விரைவில் எஸ்ஐக்கான பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ வந்ததுக்கப்புறம் படிக்கணுன்றது கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நம்மளை போருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய கருவிகளை தயார் நிலை வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய படித்த விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா ரீகால் பண்ணணும், பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னும் போது இது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மகத்தான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எஸ்ஐக்கோ பிசிக்கோ படிக்கணும்னு நினைக்கிற ஏதோ ஒரு மாணவர்களுக்கு பார்த்தோன்னா பயனுள்ள வகையில் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம். அரசு அதிகாரிகளே, வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.